எல்லாருக்கும் வணக்கம். I am so happy. First of all, எல்லாரும் இவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறீங்க இந்த படத்தை after twenty five years. And இன்னைக்கு um, நான் வந்து ஃபேன்ஸோட உட்காந்து படம் பார்த்தேன். அண்ட் அந்த அவ்வளோ எனர்ஜி அண்ட் அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. அப்பா எழுதின ஸ்டோரி, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி அப்பா எழுதின கதை இப்போவும் புது படம் பார்க்குற மாதிரி இருக்குது. டுவெல்த்தே நான் வந்திருக்கணும், பட் அப்பாவோட திருப்பதி கிளம்புறதுனால வர முடியல. ஸோ நான் வந்து சாங்ஸ் கூட சில வாட்டி ரிப்பீட் ஒன்ஸ் மோர் பார்த்துருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் சீன், ஊஞ்சல் scene once more once more பார்த்தேன் இன்னைக்கு. Um, அப்பா is an எமோஷனுங்க எனக்கு. அதான், அதுக்கு மேலே ஐ கான் சே எனி திங். Padayappa is an emotion. And again, உங்கள் எல்லாரோட லவ்வுக்கு thank you, thank you so much. And திருப்பி வந்து பாருங்கள், டென் டைம்ஸ் பாருங்கள், டுவெண்ட்டி டைம்ஸ் பாருங்கள். நானும் திருப்பி படத்தை பார்ப்பேன். And I hope you all enjoy it. Thank you again from our family, from Appa, Thalaivar himself. Thank you so much for your uh, for your response for our film after so many years. Uh, ரொம்ப நன்றிங்க. Thank you.
எப்படி இது ஃபேன்ஸ் எப்படி செலிப்ரேஷன் பண்றாங்க உள்ள?
ஐயோ, ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு டயலாகும் அவ்வளோ தெரிஞ்சிருக்கு, உள்ளே ஊறி இருக்கு எல்லாருக்கும். ஸோ he so ஹாப்பிங்க, he so happy.
அப்பா என்ன சொன்னாங்க இந்த படத்துக்கு?
And அப்பாவோட இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. அப்பா ஹார்ட்லேருந்து வந்தது ஒரு ஒரு விஷயமும் அந்த இன்டர்வியூவில். அண்ட் ஸோ ஹாப்பிங்க. I am overwhelmed. And again, தலைவர் இமோஷன், தலைவர் நிரந்தரம்.
தலைவர் எப்ப நீங்க டைரக்ஷன் பண்ண போறீங்க?
ஐயோ, நான் டைரக்ட் இன்டர்வியூ டைரக்ட் பண்ணிட்டேங்க. அதே பிளெஸிங்க எனக்கு.
அந்த மூவி எப்போ டைரக்ட் பண்ண போறீங்க?
ஆல் நேரம் காலம் கடவுள் டிசைட் பண்ணுவோம்.
அடுத்த ரஜினி கமல் அந்த இந்த பேர் நீங்க பண்ற ஐடியா இருக்கா?
அந்த அந்த டைமிங் ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா?
அந்த அந்த அப்பா கமல் அங்கிள் படம் பண்றது உறுதி, அது சொல்லிட்டாங்க. பட் அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு.
உங்க டைரக்ஷன்ல வர வாய்ப்பு இருக்கா?
அந்த இல்லைங்க, அது இல்லை. நிறைய கதை கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அனௌன்ஸ்மெண்ட் ஒஃபிஷியலாக அவங்களே பண்ணுவாங்க.
அக்கா பண்ணுவாங்களா டைரக்ஷனு?
பண்ணிட்டாங்களேங்க லால் சலாம்.
இல்ல, இந்த படம் அக்கா பண்ண ஐடியா இருக்கா?
இல்லைங்க, இது இல்லைங்க, இல்லைங்க, not at all. ஓகேங்க, thank you, thank you so much. Enjoy the film.